Hello friends, welcome back to CricketWicket. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆர்சிபி விசஸ் மும்பை இந்தியன்ஸ் இந்த ரெண்டு டீமுக்கான மேட்சை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி விராட் கோலி வந்து மேட்சை வின் பண்ணார், மும்பை இந்தியன்ஸ் என்ன மிஸ்டேக் பண்ணாங்க, எப்படி அந்த மேட்சை தோத்தாங்க அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு அப் அப்டேட் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டாஸ் வின் பண்ண ரோஹித் சர்மா வந்து ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணார். நல்ல ஓப்பனிங், நல்ல பார்ட்னர்ஷிப் பண்ணாங்க. இதில் ஃபின்ச்சுக்கு வந்து கேட்ச் வந்துச்சு, ரெண்டு கேட்சுமே ட்ராப் பண்ணிட்டாங்க. அந்த ட்ராப் பண்ணதுனால அவர் வந்து ஒரு ஃபிஃப்டியை அவர் அச்சீவ் பண்ணார். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு ரன் இருக்கும்போது இவங்களோட ஃபஸ்ட்டு விக்கெட்டை இழந்தாங்க. அதை தொடர்ந்து கோலி வந்தார், கோலியும் out ஆகிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் டேவிட் படிக்காலும் டிவிலியர்ஸும் நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு ஆடினாங்க. டேவிட் படிக்கால் வந்து அவரோட ஃபிஃப்டியை பதிவு செஞ்சார். அதை தொடர்ந்து டிவிலியர்ஸும் ஃபிஃப்டியை பதிவு செஞ்சார். மேட்சோட லாஸ்ட் ஓவரில் சிவம் டூபே அவர் வந்துட்டு மூணு six அடிச்சிருந்தாரு. அந்த மூணு சிக்ஸால் மேட்ச் வந்து இரநூறு ரன்னு தொட்டுச்சு. ஸோ இருபது ஓவர் முடிவில் பெங்களூர் அணி பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒரு ரன் அடிச்சிருந்தாங்க மூணு wicket இழப்புக்கு. சூப்பராக பேட்டிங் பண்ணது நம்ம Aaron Finch, David Padikkal and de Villiers. So second batting பண்ண மும்பை அணி வந்து இர நூற்றி இருபது பாலுக்கு இரநூத்தி ரெண்டு ரன் அடித்தா வெற்றி அப்படின்னு செகண்ட் பேட்டிங் பண்ணாங்க. ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அண்ட் டிகாக் ரெண்டு பேரும் ஓப்பனிங் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஓப்பனிங் சரியில்லாதனால ரோஹித் சர்மா வந்து ஃபஸ்ட்டு out ஆகிட்டு போயிட்டார். அவரை தொடர்ந்து சூரியகுமார் யாதவ் வந்தார், அவரும் out ஆகிட்டு போயிட்டார். இதுக்கப்புறம் வந்து ஈசான் கிசான் வந்து இந்த மேட்ச் வந்து ஜாயின் பண்ணார். ஸோ ஈசான் கிசானும் டிகாக்கும் பார்ட்னர்ஷிப் போட்டு நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. சப்போர்ட்டாக இருந்த டிகாக்கும் out ஆகிட்டு போயிட்டார். அதுக்கு அதை தொடர்ந்து ஹர்திக் பாண்டியா வந்தார், அவரும் out ஆகிட்டு போயிட்டார். ஃபைனலாக ஈசான் கிசான் அண்ட் பொலார்டு ரெண்டு பேரும் ஜோ பார்ட்னர்ஷிப் போட்டு நல்லா மேட்சை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ ஈசான் கிசான் ரொம்ப சூப்பராக விளையாடி அவர் ஒரு ஃபிஃப்டியை பதிவு செஞ்சார். அதுக்கப்புறம் பொலார்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ரெண்டு கேட்ச் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, பொலார்டோட கேட்சை. அந்த கேட்ச் வந்து மிஸ் பண்ணதுனால அவர் வந்து ஒரு மூணு ஒரு ஓவரில் ஆடம் சாம்பாவோட ஓவரில் மூணு six அடித்தார், ஒரு four அடித்தார். ஸோ அந்த அடித்ததுக்கப்புறம் அவர் நல்ல ஒரு ஃபார்ம் ஆகி அவர் ஒரு ஃபிஃப்டியை போட்டார். ஸோ இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ண முடியாமல் ரொம்பவே திணறினாங்க பெங்களூர் அணி. ஓரளவுக்கு மேட்ச் வந்து மும்பை சைடுக்கு போயிட்டு இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து ஈசான் கிசானோட wicket ரொம்பவே அன்லக்கி ஃபெல்லோன்னு சொல்லலாம். நைன்டி நைன் ரனில் out ஆகிட்டார். ஒரு ரன் அடித்தா செஞ்சுரி. ஸோ வந்து நைன்டி நைன் ரனில் out ஆகிட்டார் பாவம். ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலுக்கு அஞ்சு ரன்னு தேவைப்பட்டுச்சு.
அந்த பால் வந்து லாஸ்ட் பால் வந்து பொலார்டு வந்து six அடித்து மேட்சை முடிப்பார் அப்படின்னு ரொம்பவே ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்தோம். six அடிக்க முடியல, அவராட்டி ஒரு பவுண்ட்ரி தான் அடிக்க முடிஞ்சிச்சு. அந்த பவுண்ட்ரினால என்னாச்சுன்னா மேட்ச் வந்து மேட்ச் ஸ்கோர் வந்து டை ஆனதுனால சூப்பர் ஓவர் கொடுத்தாங்க. சூப்பர் ஓவர் விதிப்படி எந்த மே டீம் வந்து செகண்ட் பேட்டிங் பிடிச்சிச்சோ அந்த டீம் தான் வந்து டார்கெட் செட் பண்ணணும். சூப்பர் ஓவரில் வந்து பொலார்டு அந்த ஹர்திக் பாண்டியா ரெண்டு பேரும் வந்து இறங்குனாங்க. நவதீப் சாய்னி வந்து சூப்பர் ஓவர் போட்டார். ஸோ ரொம்ப அற்புதமாக பவுலிங் போட்டார். செம பவுலருங்க அவர். சூப்பர் ஓவரை வந்து அருமையாக போட்டு ஏழு ரன் கொடுத்து ஒரு wicket எடுத்திருந்தார். ஸோ ஆறு பாலுக்கு எட்டு ரன் அடித்தா வெற்றி அப்படின்னு பெங்களூர் டீம் சார்பாக கோலி அந்த டி வில்லியர்ஸ் ரெண்டு பேரும் இறங்குனாங்க. சூப்பர் ஓவர் ஆப்வியஸாக நம்ம பும்ரா தான், ஜஸ்பிரித் பும்ரா தான் போட்டார். டி வில்லியர்ஸ்க்கு ஒரு கேட்ச் கேட்டிருந்தாங்க. umpire வந்து out கொடுத்தாரு. பட் அது வந்து பேட்டில் படலை. ஸோ டிஆர்எஸ் கேட்டு அந்த அப்பீலை வாங்கிட்டாங்க திரும்ப. ஸோ அதுக்கப்புறம் அவர் ஒரு four அடித்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம viratkholi ஸ்ட்ரைக்கில் இருந்தார். viratkholi ஃபைனலாக four அடித்து சூப்பர் ஓவரை வின் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப நல்லாவே விளையாண்டாங்க. பெங்களூராக இருக்கட்டும் மும்பையாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே நல்லா விளையாண்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட் ஓவர் மும்பை வந்து பவுலிங்கை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னா இரநூறு ரன் இந்த அளவுக்கு அடிச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி பெங்களூரு டீமில் வந்து பார்த்திங்கன்னா விக்கெட்டை வந்து முன்னாடியே எடுத்திருந்தாங்கன்னா இந்த மேட்ச் வந்து சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்திருக்க சான்ஸ் இல்லை. ஸோ செகண்டாக சான்ஸ் கிடச்சும் பொல்லார்டும் ஹர்திக் பாண்டியாவும் சூப்பர் ஓவரில் நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணலை. இந்த சான்ஸை நல்லா யூஸ் பண்ண viratkholi டிவிலியர்ஸு நல்லா அடித்து கொடுத்து மேட்சை வின் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து இந்த மிஸ்டேக்லாம் அவங்க கரெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா மும்பை வெற்றி பெறத்துக்கு நிறையா சான்சஸ் இருந்துச்சு. அதே மாதிரி பெங்களூரு டீம் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மேட்சை முடிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற அப்போ வீடியோலாம் அப்பப்போ தான் உங்களுக்கு அப்டேட்டாக கிடைக்கும். Thank you so much for வாட்சிங் this video. Next ரிவ்யூவோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.